சிறுதானியத்தில் இட்லி செய்யலாம். அது எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். சிவப்பரிசி, மாப்பிள்ளை சம்பா அரிசி ஒரு அரை கப் எடுத்திருக்கேன். குதிரைவள்ளி அரிசி ஒரு 2 கப்பு, பச்சரிசி 2 கப்பு, புழுங்கல் அரிசி, ரேஷன் அரிசி, புழுங்கல் அரிசி 2 கப்பு, சிவப்பு சோளம், அது பார்த்துருக்கீங்களா நீங்கள்? கடையில் விற்கிது. சிவப்பு சோளம் 2 கப்பு. இதுகளெல்லாம் சேர்த்து ஒன்றா ஊற வச்சு அரைச்சிட்டு 4 மணி நேரம் புளிக்க வச்சுட்டு, 4 மணி நேரம் ஊற வச்சு 4 மணி நேரம் புளிக்க வைக்கணும். புளிக்க வச்சுட்டு இட்லி ஊற்றினோம்னா செம்ம சூப்பராக இருக்கும். இது எப்படியோ இருக்கும், நல்லா இருக்காது அப்படின்னு நினைக்காதீங்க. சிறுதானிய இட்லி சாப்பிட்டா நல்லது அப்படின்னு சொல்லி சித்த மருத்துவ டாக்டர்லாம் சொல்கிறாங்க. உணவில் கொஞ்சம் கொஞ்சமாக அரிசி நம்ம சேர்த்துக்கிடுவோம். சோறாக்கி சாப்பிட முடியாதவங்க இதே மணிக்கு இட்லி, தோசை, பணியாரம் இந்த மணிக்கு செஞ்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். இப்போ கிரைண்டரில் போட்டு ஆட்டுது மாவு பாருங்கள், எப்படி சிவப்பு கலராக இருக்கு பாருங்கள்.
இந்த அடியில் இருக்கு.
ஆட்டி தோண்டி வச்சாச்சு. தோண்டிட்டு மாவை ஒரு பாத்திரத்தில் தோண்டி வச்சுருக்கோமா, ஒரு 5 மணி நேரம் கழித்து இது புளிச்சு வந்துடும். இட்லி ஊற்றினா அட்டகாசமாக இருக்கும். உளுந்து கூட ஆளி விதை சேர்த்துருக்கேன். இந்த ஆளி விதை வந்து 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். மாவு கூட உளுந்து மாவு கூட அரிசி கூட போட மறந்தாச்சு, உளுந்து கூட போட்டாச்சு. இது அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு இதை ஆட்டிட்டோம்னா நல்லது. இது கேன்சர் வரதவே தடுக்குன்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப நல்லதான் இந்த ஆளி விதை சேர்க்குறது. டெய்லி உணவில் ஒவ்வொரு ஸ்பூன் சேர்க்க சொல்கிறாங்க. நான் மாவில் சேர்த்து போட்டிருக்கேன். எல்லா மாவு ஆட்டும் போது ஆட்டும் போது தான் போட்டுருவேன் நான். எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது, குழந்தைங்கள் முதல் பெரியவர்கள் வரை இது அனைவருக்கும் இது ரொம்ப நல்லது. இட்லி அழகாக ஊற்றியாச்சு, வெந்து வந்திருக்கு. சாம்பார் சட்னி வச்சு நான் வச்சுருக்கேன். நான் பாருங்க, பார்க்கும்போதே நல்லாயிருக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.